ஜெய் ஸ்ரீராம். நம்ம நாட்டுல ஏதாச்சும் அசம்பாவிதங்கள் நடந்தா அது குறித்தான செய்திகள் வரும்பொழுது அந்த செய்திக்கு கீழே 32 பல்ல காட்டி சிரிச்சு வைக்கக்கூடிய கோஷ்டி அமைதி மார்க்க கோஷ்டி. நம்ம பாரத தேசத்தின் மீது பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள், பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினானுங்கன்னா அந்த செய்தியிலையும் வந்து சிரிச்சு வைப்பானுங்க. நம்ம நாட்டினுடைய ராணுவ தளபதிகள் இறந்ததா செய்திகள் வந்ததுன்னா அதுக்கும் சிரிச்சு வைப்பானுங்க. ஹிந்துக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா ஹிந்துக்கள் அதனால உயிரிழந்து போனா அந்த செய்திக்கும் வந்து சிரிச்சு வைப்பானுங்க. சிரிச்சவன்லாம் எவன் அப்படின்றத கொஞ்சம் நீங்க பாத்தீங்கன்னா அதுல மெஜாரிட்டி இஸ்லாமியர்களாகத்தான் இருப்பாங்க. நீங்க ஒவ்வொரு அசம்பாவிதங்கள் நடக்கும் பொழுதும் அது குறித்தான செய்திகள் வரும் பொழுதும் அந்த செய்தியில போய் பாருங்க, எவெல்லாம் அஹாஹா இமோஜி போட்டு வச்சிருக்கான்றதை போய் பாருங்க. அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். ஈவன் கிரிக்கெட்ல இந்தியா தோத்தாலும் பாத்தீங்கன்னா இவனுங்க அந்த செய்தியுடைய கமெண்ட்ல போயிட்டு மாஷா அல்லா, அல்லாஹ் அக்பர் அப்படின்ற மாதிரி கமெண்ட் போடுவானுங்க. இவனுங்களா ஏதோ வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்னு நீங்க நினைக்க போறீங்க. இவனுங்களா இந்தியால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இங்கே பிறந்து வளர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய, இங்கே தின்னுட்டு தின்னுட்டு தூங்கக்கூடிய இஸ்லாமியர்கள். இவங்க தான் இத மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க. இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் பண்ணக்கூடிய கேடுகெட்ட காரியங்களால இங்க இருக்கக்கூடிய மற்ற அப்பாவி இஸ்லாமியர்கள் எந்த ஒரு வம்பு துமுக்கும் போகாம இந்த தேசத்தின் மீது பற்றோடு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்தே தான் இவனுங்க கெட்ட பேர் வாங்கி தரானுங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். 42 இந்தியர்கள் உயிரிழப்பு. தெலுங்கானாவில் இருந்து மெக்காவிற்கு புனித பயணம் மேற்கொண்ட 42 இந்தியர்கள் பேருந்து விபத்தில் உயிரிழப்பு. மெக்காவில் தொழுகையை முடித்துவிட்டு மெதினா செல்லும் வழியில் பேருந்து மற்றும் டீசல் லாரி மோதி பயங்கர விபத்து. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹிந்துக்கள் கோவிலுக்கு போகும்பொழுது உயிரிழந்து போனாலோ அப்படி இல்லைன்னா கோவில்ல உயிரிழந்து போனாலோ இங்க இருக்கக்கூடிய நாத்திக கும்பல்கள் என்னெல்லாம் சொல்லுவாங்க? இந்த தீக்கால இருக்கக்கூடியவர்கள் எப்படிலாம் பேசுவாங்க? உங்க உயிரை கூட உங்க கடவுளால காப்பாற்ற முடியல பாரு, இப்போ நீ கடவுள் இருக்கான்னு நம்புறியா அப்படின்ற மாதிரி ஹிந்துக்களுக்கு எதிராக, ஹிந்துக்களுடைய இறை நம்பிக்கைக்கு எதிராக பேசுவாங்க. இது மாதிரிலாம் தீகக்காரங்க பேசும்போது அதுக்கு முரட்டுத்தனமான முட்டுக்களை இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் கொடுப்பானுங்க. சோசியல் மீடியாலே பாருங்க, ஏகப்பட்ட ஏகப்பட்ட பேர் அது மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்டா உங்க கடவுளால, நீங்க நம்புற கடவுளால உங்களையே காப்பாற்ற முடியல, அப்படி இருக்கும் பொழுது எப்படா அவர் இந்த உலகத்தை காப்பாத்துவாரு அப்படின்ற மாதிரி வாய் கிழிய கிழிய பேசுவானுங்க. இப்போ அதே மாதிரி நாங்களும் மெக்கா மெதினாக்கு போன இஸ்லாமியர்களை ஏன் உங்க கடவுள் காப்பாத்தல, ஏன் அல்லாஹ் காப்பாத்தல அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுடைய மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா? ஆனா நீங்க எவ்வளவு கேவலமான மோசமான விஷயங்கள்லாம் பண்றீங்க. வேணும் வேணும்னு இந்துக்களுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி என்னெல்லாம் பேசியிருக்கீங்க. ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போனா அவ்வளவு கேவலமா பேசுவாங்க. திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு மொட்டை போட்டா அவ்வளவு மோசமா பேசுவாங்க.
இந்துக்களுடைய அடையாளங்களை நெத்தியில வச்சுக்கிட்டா அவ்வளோ மோசமாலாம் பேசுவாங்க. இப்போ அந்த தீகா கோஷ்டியில இருக்கக்கூடியவர்கள் இந்த விவகாரம் குறித்து பேசுறாங்களா? இந்த நாத்திக கோஷ்டியில இருக்கக்கூடிய எவனாச்சி ஒருத்த இந்த விவகாரத்துல இஸ்லாமியுடைய இறை நம்பிக்கை இணைச்சு வச்சு பேசியிருக்காங்களா? வாய்ப்பே கிடையாது, பேசவே மாட்டானுங்க. இது மாதிரி ஹிந்துக்களுக்கு ஏதாச்சும் அசம்பாவிதங்கள் நடக்கும்போது சிரிச்சு வைக்கிறது, அதை வச்சுக்கிட்டு ஹிந்துக்களுடைய இறை நம்பிக்கைக்கு எதிராக பேசுறது, இது மாதிரியான கேடுகட்ட காரியங்களை கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணவே மாட்டேன். 42 இஸ்லாமியர்கள் உயிரிழந்து போயிருக்காங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நாம நம்முடைய இறைவனை வேண்டுவோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இந்த வீடியோவுடைய ஆரம்பத்துல நான் சொல்லியிருந்தேன், ஏதாச்சும் அசம்பாவிதங்கள் நடக்கும்பொழுது இந்தியா மீது பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தும் பொழுது இந்த செய்தியின் கீழே ஆஹாலாம் போட்டு சிரிச்சு வைக்கிறாங்க, அவனுக்கு வந்து சந்தோஷமா அதை செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். இப்போ அதை மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்களை ட்ரேஸ் பண்ணி போட்டு பொளக்கிற வேலையை முதலமைச்சர் பண்ணியிருக்காரு. அஸ்ஸாம் மாநிலத்துடைய முதலமைச்சர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா இதை மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன மாதிரி இருக்கக்கூடிய பல பேர் பல வருஷமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். பட் அது குறித்தெல்லாம் எந்த ஒரு ஸ்டெப்ஸோ இந்த மத்திய அரசு எடுக்கவே இல்லை. ஃபார் the first time அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்கள் இந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு. எவ்வளவு சோசியல் மீடியால இந்துக்களுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள்ல சிரிச்சு வச்சிருக்கானோ, எவ்வளவு பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக, பங்களாதேஷ்க்கு ஆதரவாக பேசி வச்சிருக்கானுங்களோ, போஸ்ட் போட்டு வச்சிருக்கானுங்களோ, அவனுங்கெல்லாம் தட்டி தூக்க போறதா சொல்லியிருக்காரு. சொல்றது மட்டும் இல்லாம அதை செஞ்சியும் காட்டியிருக்காரு. அசாமுடைய முதலமைச்சர் பண்ற மாதிரி மற்ற மாநில முதலமைச்சர்கள் பண்ணுவாங்களா? நம்முடைய திராவிட அப்பா திரு ஸ்டாலின் அவர்கள் பண்ணுவாரா? மற்ற மாநில முதலமைச்சர்களை குறித்தெல்லாம் எனக்கு பெருசா தெரியாது. ஆனா நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை குறித்து தெரியும், நல்லாவே தெரியும். அவர் சோசியல் மீடியால ரொம்ப கவனமா இருப்பாரு. நாட்டுக்கு எதிராக பேசக்கூடியவர்களை, நாட்டுக்கு எதிராக பேசுற விஷயங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களை தட்டி தூக்குனா நல்லா இருக்கும். ஆனா அத மாதிரியான காரியங்கள் நடக்கிறதுக்கு இங்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அப்படிலாம் பேசுறவங்கள முக்காவாசி பேரு இல்ல 99.9% பேரு திமுக ஊபிஸ்கள் தான். திமுக அரசு நாட்டுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. பட் திமுகவுக்கு எதிராக, திமுக தலைவர்களுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக யாராச்சும் விமர்சனம் பண்ணி சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படிதான் சொல்லி முடிஞ்சுது. விடியற் காலையில வந்து தீவிரவாதிகளை கைது பண்ற மாதிரி கைது பண்ணிட்டு தூக்கிட்டு போவாங்க, குண்டாஸ்லாம் வேற போடுவாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இதைத்தானே அவங்க பண்றாங்க. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா, தயவு செய்து தேச பாதுகாப்பை கொஞ்சம் பாருங்க. நாட்டிற்கு எதிராக போடக்கூடிய போஸ்டுகள் யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் கவனமா கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அஸ்ஸாம் முதல்வர் அவர் என்னெல்லாம் பண்றாரு தெரியுமா? அவருடைய மாநிலத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம தேச பாதுகாப்புல அவர் எப்படிலாம் கவனம் செலுத்துறாரு தெரியுமா? ஆனா நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு ஹிந்தியை உள்ள விட மாட்டேன், பாஜகவை ஆள விட மாட்டேன், இந்த சங்கிகளுடைய எண்ணம் கண்டிப்பா தமிழகத்துல நடக்கவே நடக்காது. தமிழகம் எப்பொழுதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரி வீரவசனம் பேசிட்டு இருக்கீங்க. இந்த டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவம் இருக்கு இல்லையா, அது குறித்தெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் பேசின ஒரு சில விஷயங்கள் இப்போ இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இத மாதிரியான விஷயங்கள் தமிழகத்துல நடக்க வாய்ப்பே கிடையாது. அதுவும் திமுக ஆட்சியில இருக்கும் பொழுது இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி அசாமுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்லி சம்பவம் அந்த பாம் பிளாஸ்ட் குறித்து எவெல்லாம் தவறான செய்தி போட்டிருக்கான், அந்த பாம் பிளாஸ்டை எவன் செலிப்ரேட் பண்ற மாதிரிலாம் போஸ்ட் போட்டு வச்சிருக்கான், எவெல்லாம் சிரிச்சு வச்சிருக்கான் அப்படின்ற ஐடிகளை ட்ரேஸ் பண்றதா சொல்லியிருக்காரு. ட்ரேஸ் பண்றது மட்டும் இல்லாம அவனுங்களை கைது பண்றதாவும் சொல்லியிருக்காரு. இந்தியா எப்பப்பெல்லாம் டவுன்ஃபால சந்திக்குதோ அப்பப்பெல்லாம் அந்த ஒரு தருணத்தை இஸ்லாமியர்கள், ஒரு சில இஸ்லாமியர்கள் செலிப்ரேட் பண்றாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியை ரொம்ப வெளிப்படையா காட்டுறாங்க. ஆன் கிரவுண்ட்ல இஸ்லாமிய தீவிரவாதிகள் குண்டு வச்சு மக்களை கொல்றாங்க. ஆன்லைன்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அது மாதிரியான சம்பவங்களுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனுங்களா யார் யாரு, எங்கிருந்து இது மாதிரியான போஸ்டுகள் போடுறாங்க, எங்கிருந்து இது மாதிரி தீவிரவாத சம்பவங்களுக்கு சப்போர்ட் பண்றானுங்க அப்படின்றத நான் தேடிட்டு வந்துட்டு இருக்கேன். என் டீம் கிட்டயும் அதை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன், ட்ரேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒவ்வொருத்தனையும் நாங்க தட்டி தூக்குவோம்னு சொல்லியிருக்காரு. சுருக்கமா சொல்லணும்னா, நாங்க பயங்கரவாதிகளை போட்டு தள்ளுவோம், அதே நேரத்துல பயங்கரவாதிகளுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பயங்கரவாத சிந்தனை இருக்கக்கூடிய நபர்களையும் போட்டு தள்ளுவோம், போட்டு போல போலன்னு போலப்போன்னு சொல்றாரு. பயங்கரவாத செயல்களுக்கு ஆதரவு தருவது கூட பயங்கரவாதம் தான் அப்படின்ற மாதிரி நானே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். அதே மாதிரியான ஒரு கருத்தை தான் அஸ்ஸாமுடைய முதலமைச்சரும் சொல்லியிருக்காரு. சோ இனி எவனாச்சும் இதை மாதிரி வரக்கூடிய செய்திகளை சிரிச்சு வச்சானுங்கன்னா கண்டிப்பா அவங்களை ட்ரேஸ் பண்ணி தட்டி தூக்கி சிறையில போட்டு வாயில மிதிக்க போறாங்க. ஆக்சுவலா நவம்பர் 12ஆம் தேதி இஸ்லாமிய பயங்கரவாத தீவிரவாத குணம் கொண்ட ஒரு சில இஸ்லாமிய இளைஞர்கள் அந்த டெல்லி பிளாஸ்ட் குறித்து ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. முதற்கட்ட நடவடிக்கையாக அந்த அடிப்படைவாத இஸ்லாமிய இளைஞர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 11 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறமா 12 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கைதுகள் தொடரும், இன்னும் நிறைய பேரை நாங்க ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத அசாமுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அண்ட் அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல எவன் வேணா நாங்க கைது செஞ்சிருக்கோம், அவன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவன் அப்படின்றதையும் அவரு ட்வீட்டாவே போட்டிருக்காரு, வெளிப்படையாவே போட்டிருக்காரு. இது முடிவு கிடையாது, இது ஆரம்பம். இனி ஒவ்வொரு முறையும் நாங்க இது மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்றத அவரு உறுதிப்பட சொல்லியிருக்காரு. அண்டு அஸ்ஸாம்ல ஒரு பள்ளியின் முன்னாள் முதல்வரா இருந்த ஒரு இஸ்லாமியர் என்ன பண்ணிருக்காரு, இந்த டெல்லி பாம் பிளாஸ்டுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல அஸ்ஸாம்ல தேர்தல் வரப்போகுது, எப்படி டெல்லியில ஒரு குண்டு வெடிப்பு நடந்ததோ அதே மாதிரியான ஒரு சம்பவம் அஸ்ஸாம்லயும் நடக்கணும் அப்படின்ற ஒரு மீனிங்ல இந்த ஆளு போஸ்ட் போட்டு வச்சிருக்காரு. இது மாதிரி போஸ்ட் போட்ட மறுநாளே அஸ்ஸாமுடைய காவல்துறை அந்த இஸ்லாமிய ஆசிரியரை கைது பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஃபியூ டேஸா நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ரொம்ப பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு பக்கம் முஸ்லிம் டாக்டர்கள் தீவிரவாதிகளா இருக்கானுங்க, இன்னொரு பக்கம் முஸ்லிம் ஆசிரியர்கள் தீவிரவாத குணத்தோட இருக்காங்க. அந்த பக்கம் என்னடானா தீவிரவாத தாக்குதல்களை இஸ்லாமிய இளைஞர்கள் கொண்டாடுறாங்க. அதை வெளிப்படையா பப்ளிக்கா போஸ்டா வேற போடுறானுங்க. இந்த பக்கம் செக்குலரிசம் பேசக்கூடிய ஒரு சில கோமாளிகள், செக்குலரிசம் பேசக்கூடிய கோமாளிகள் இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சொல்லாதீங்க, இஸ்லாமிய பயங்கரவாதிகள்னு சொல்லாதீங்க, ஏன் நீங்க இஸ்லாமியர்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு சாயத்தை பூசுறீங்க அப்படின்ற மாதிரி வக்காலத்து வேற வாங்குறானுங்க. ஏண்டா தற்குறிகளா, அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, அந்த தாக்குதலுக்கு அடிப்படை காரணமே மத வெறிதாண்டா. பஹல்காம்ல ஒரு தாக்குதல் நடந்தது இல்லையா, அது எதை பேஸ் பண்ணி நடந்தது? அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்ன கேட்டு கொன்னானுங்க சொல்லு, என்ன கேட்டு கொன்னானுங்க? இது மாதிரியான பயங்கரவாத செயல்களை அந்த அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மதத்துக்காக தான்டா பண்றானுங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே பப்ளிக் டொமைன்ல இருக்கு, பப்ளிக்லயே உங்களுக்கு கிடைக்கும். பெருசா நீங்க காசு கட்டி தான் இந்த செய்திகளை படிக்கணும்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுதும் எப்படிதான் இவனுங்க எல்லாருமே வாய் கூசாம பச்சையா பொய் சொல்றானுங்களோ? அப்படி என்னதான்டா அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் உங்களுக்கு பண்ணிட்டானுங்க? முதல்ல சம்மந்தமே இல்லாம இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நீங்களா ஏன்டா தீவிரவாதம்க்கு மதம் இல்ல, இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள்னு சொல்லாதீங்க, முஸ்லீம் பயங்கரவாதம்னு சொல்லாதீங்கன்னு ஏன்டா சொல்றீங்க? இப்படி எல்லாம் பேசுறாங்க இல்லையா? இப்படி பேசுற கோஷ்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் கூட அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக பேசவே இல்லை. அவனுங்களுக்கு எதிராக ஒரு கண்டனத்தையும் இவனுங்க பதிவு செய்யவே இல்லை. முதல்ல இத மாதிரி செக்குலரிசம் பேசுறாங்க இல்லையா, இவங்களை பிடிச்சி உள்ள போடணும், இவங்களுடைய பேக்ரவுண்டை கொஞ்சம் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்பதான் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வரும். ஃபைனலி சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே, நீங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அது உங்களுக்கே எதிராக போய் முடிஞ்சிடும். அது உங்களுடைய வாழ்க்கையவே நாசமாக்கிடும். அதுவும் டெக்னாலஜி உச்சத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பேசினாலும் ஈஸியா உங்களெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி நாட்டுக்கு எதிராக பேசுறாங்களோ, நாட்டுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்களோ அவனுங்களெல்லாம் ஈஸியா தட்டி தூக்கிடலாம். சோ நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களே, தயவு செய்து நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருங்க. முக்கியமா பயங்கரவாதிகளுக்கோ பயங்கரவாத செயல்களுக்கோ நீங்க முட்டு தந்து பேசாதீங்க. அப்புறம் அதுவே உங்களுடைய வாழ்க்கைய சூனியமாக்கிடும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.